காலை நேரம். வீடு பரபரப்பாக இருந்தது. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு கிளம்ப வேண்டும். குழந்தைகள் பள்ளிக்கு போக வேண்டும். எட்டு முப்பது மணிக்குள் இதெல்லாம் நடந்தாக வேண்டும். மாலினி வழக்கம் போல ஐந்து முப்பது மணிக்கு எழுந்து குளித்து சமையல் வேலை துவங்கி இருந்தாள். பரத் எழுந்து குழந்தைகளை எழுப்பும் வேலையை செய்தான். சாமிநாதன் விழித்தெழுந்து பால் வாங்கி வர கிளம்பினார். அவர் தெருவில் இறங்கி மறைந்ததும் பரத்திடம் வந்தாள் மாலினி. உங்க அப்பா கிட்ட நீங்க பேசுறீங்களா, நான் பேசட்டுமா என்று கேட்டாள். என்ன காலங்காத்தால? ஆமா, இப்ப பேசினா காலங்காத்தால, ராத்திரி பேசினா என்ன நடுராத்திரியில, பிறகு எப்பதான் பேசுறதா? குரலை உயர்த்தினாள். சரி, நானே பேசுறேன். வள வள கொல கொலன்னு பேசக்கூடாது, கொஞ்சம் கண்டிஷனா பேசுங்க. அவர் பண்ற காரியத்தால அத்தனை இடைஞ்சல் வருதுன்னு சொல்லுங்க. இப்படியே போனா ஒரு நாள் வீட்டுல திருட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்புறம் ஐயோனா வருமா, அம்மானா வருமா? இவருக்கு இந்த வீட்டுல என்ன குறை? காஃபி, டிஃபன், சாப்பாடு, பேப்பர், டிவின்னு எத்தனை வசதிகள் அனுபவிச்சுக்கிட்டு அக்கடான்னு இருக்காம எதுக்கு பக்கத்து தெருவுக்கு காவடி எடுக்கிறார்? வீட்டை விட்டு ஒரு நாள் போல அங்க ஏன் ஓடுறார்? அவங்களுக்கும் நமக்கும் ஒட்டா உறவா? இங்க என் தரப்பு மனுஷங்க வர்றதே அபூர்வம். வர்றவங்களெல்லாம் வரவேற்க ஆள் இல்லாம வீடு பூட்டி கிடந்தால் எப்படி? பெங்களூரிலிருந்து வந்த என் பெரியம்மா வெயில்ல அரை மணி நேரம் வாசல்ல காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. உன்னை பார்க்க வந்ததுக்கு தண்டனையாங்கிறாங்க. தேவையா? அதான் அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, அடுப்புல ஏதோ தீ இது பார் என்றான். ம் என்று முனகிக் கொண்டே போனாள் மாலினி. பாலை மருமகளிடம் கொடுத்துவிட்டு குழந்தைகளை குளிப்பாட்டி தானும் குளித்து வேட்டியை மாற்றிக்கொண்டு வந்தார் சாமிநாதன். குழந்தைகளின் புத்தக பையை சரிப்படுத்தினார். காஃபி கலக்கவா என்று மாலினி கேட்க, நான் அப்புறம் குடிக்கிறேன், நீங்க கிளம்புற வழியை பாருங்க, நேரமாகுதில்ல என்றார். நேரமாகிறது எங்களுக்கா உங்களுக்கா என்று கேட்டாள். எனக்கென்ன அவசரம், எந்த ஆபீஸுக்கு ஓட போறேன், வீட்டில் இருக்கிறவன் எப்ப குடிச்சா என்ன என்றார். வீட்டில் இருந்தாதான் பிரச்சனை இல்லையே, நாங்கள் இந்த பக்கம் கிளம்புனதும் வீட்டை பூட்டிக்கிட்டு நீங்க அந்த பக்கம் கிளம்பிடுறீங்களே என்றான் மகனும். சாமிநாதன் நிதானித்தார். என்னடா சொல்ற? ஆமாப்பா, நீங்க வீட்டை அம்போன்னு விட்டுட்டு பக்கத்து தெருவுக்கு போயிடுறீங்க. இங்க யாராவது வந்தாலும் பதில் சொல்ல ஆள் இருக்கிறது இல்லை. வேணும்னா அந்த பெரியவரை இங்க வரவழைச்சி பேசிக்கிட்டு இருங்க. இனியும் நீங்க அங்க போய்கிட்டு இருக்காதீங்க. உங்க நல்லதுக்காகவும் தான் சொல்றேன் என்றான் தீர்மானமாக. எதையோ சொல்ல வாயெடுத்த சாமிநாதன் நிறுத்தி கொண்டு வேலைகளை கவனித்தார். பள்ளி வேன் வந்தது. குழந்தைகளை ஏற்றி அனுப்பினார். சிறிது நேரத்தில் பரத்தும் மாலினியும் கிளம்பினார்கள். சொன்னது நினைவிருக்கட்டும் அப்பா என்று சொல்லி பைக்கை எடுத்தான். அவர்கள் போனதும் சாமிநாதன் வேகமாக செயல்பட்டார். காஃபியை கலக்கி பிளாஸ்கில் ஊற்றி கொண்டார். டிஃபனை பொட்டலமாக கட்டி கொண்டார். அன்றைய நியூஸ் பேப்பரை சுருட்டி வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் வந்தார். பக்கத்து வீட்டில் சாவி கொடுத்தார். ஏதாவது செய்தினா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு நடந்தார். அது பழைய வீடு. வீட்டுக்குள் ஆட்கள் இருக்கின்றனரா என்ற சந்தேகப்படும் அளவுக்கு அமைதியாக இருந்தது. சாமிநாதன் வருகைக்காக ஒரு குழந்தை மாதிரி ஏக்கத்துடன் கேட் அருகிலேயே நின்று கொண்டிருந்தார் வெங்கட்ராமன். சாமிநாதன் வயதுதான் அவருக்கும். ரிட்டையர்டாகி சில ஆண்டுகள் தான் ஆகிறது. எண்பது வயதானவர் போல தளர்ந்திருந்தார். அவர் சூன்யத்தில் சிக்கிக் கொண்டவர் போல இருந்தார். சாமிநாதனை தெருமுனையில் பார்த்ததும் வெங்கட்ராமன் முகத்தில் ஒரு புன்னகை. என்ன வெங்கட், வாசலுக்கே வந்துட்ட, லேட் பண்ணிட்டேனா? நீயாவது லேட் ஆகிறதாவது, பஞ்சுவாலிட்டியில உன்னை அடிச்சிக்க முடியுமா என்று கேட்டை திறந்து விட்டார். உள்ளே போய் சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு வந்த பொருட்களை பரப்பினார்கள். நீ என்ன பண்ணி வச்சிருக்க வெங்கட்? உப்புமா கிண்டன. உன்னதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பேஷ், நான் பொங்கல் கொண்டு வந்திருக்கேன், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவோம். காஃபி முதல்ல என்று பிளாஸ்கை திறந்தார்கள். சுட சுட காஃபி குடித்தார்கள். சேர்ந்து டிஃபன் சாப்பிட்டார்கள். பேப்பர் படிக்க துவங்கினார்கள். அதில் வந்த செய்திகளை விமர்சனம் செய்தார்கள். கலகலப்பாக நேரம் ஓடியது. ஏதோ நினைத்து கொண்டவர் போல, சாமி, உனக்கு இங்க வந்து போறதுல சிரமம் ஒண்ணுமில்லையே என்று கேட்டார் வெங்கட்ராமன். என்ன சிரமம்? நான் வெளியூர்ல இருந்தா வரப்போறேன், பக்கத்து தெரு, தொலைவை சொல்லல. நான் தனிக்கட்ட, கேட்க நாதி இல்லை. நீ அப்படி இல்லை, குடும்பம் இருக்கு, வேலைகள் இருக்கும். மகனோ மருமகளோ எதுவும் கேட்கறாங்களா? ஓ, கேட்கறாங்களே. அந்த அங்கிள் வீட்டுக்கு இன்னும் கிளம்பாம என்ன பண்றீங்கன்னு கேட்கறாங்க. வீட்டில் வெட்டு வெட்டுன்னு இருக்கிறதுக்கு நான் இங்கே வந்து பொழுதை கழிச்சிட்டு போறதுல அவங்களுக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை. என் மேலே உனக்கு அனுதாபம் சாமி, அதனால கிளம்பி வந்துடுறேன். ஒரு கடமை மாதிரி செய்யற, உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு தோணுது. ஆனால் எனக்கு நீ வந்து போறது ஆறுதலாக இருக்கு, கொஞ்சம் தெம்பாவும் இருக்கு. எல்லாம் கைவிட்ட நிலையில கடவுளா பார்த்து எனக்கு கொடுத்த துணை. உணர்ச்சி வசப்படாத வெங்கட், கடவுள் யாரையும் கைவிடுறதில்ல. உன்னோட நேரம் கழிக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். நீ அனாவசியமா கவலைப்பட்டுக்கிற. உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த தனிமை வாழ்க்கைய ஒரு தவ வாழ்க்கையா நினைச்சுக்க. இந்த ஏகாந்தம் உனக்கு பிடிச்சு போகும். உனக்குன்னு ஒரு ஹாபியை உருவாக்கிக்க. பாட்டு கத்துக்க, ஜோதிடம் கத்துக்க, புது மொழி கத்துக்க, லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் என்றார் சாமிநாதன். நான் எதை தான் பழகி வச்சிருந்தேன் ஏமாற்றத்தை தவிர என்று யோசனையில் விழுந்தார். மறுபடியும் கவலை என்னும் புதைக்குழியில் சிக்காதே வெங்கட். கவலைப்படுவது கூட ஒரு போதைதான், அதுக்கு எல்லையே இல்லை. குடிக்கிறது ஏதாவது காரணம் கிடைக்கிறது போல கவலைப்படுறதுக்கும் காரணங்கள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். மேலே வந்துடு, சிரிக்க கத்துக்கோ, கெக்க பக்கன்னு சிரி. பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சாலும் பைத்தியக்கார பைத்தியமாக ஆகாம இருக்கிறதுக்கு சிரிப்பு நல்ல மருந்து. நாளைக்கு வரும்போது சிரிப்பு அரை கிலோ வாங்கி வரேன் என்றார். வெங்கட்ராமனுக்கு சிரிப்பு வந்தது. அவர்கள் சிரிக்கும் நேரம்தான் பரத் வந்தான். அங்கு மகனை எதிர்பார்க்காத சாமிநாதன் கொஞ்சம் திகைத்து வா பரத் என்று அழைத்தார். முதல்ல நீங்க வெளியில வாங்க என்றான் கடுமையாக. ஏன் பரத், படிச்சவந்தானே நீ, இப்படிதான் இங்கீதம் இல்லாம நடந்துக்கிறதா? உன் செய்கையால வெங்கட்டுக்கு எத்தனை மன உளைச்சல் உண்டாகி இருக்கும் தெரியுமா? உங்க செய்கையால எனக்கு எத்தனை மன உளைச்சல்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. காலையில அவ்வளோ சொல்லியும் நீங்க வழக்கம் போல வீட்டை விட்டு போயிட்டீங்க. வேணும்னா அந்த பெரியவரை இங்க வரவழைச்சி பேசிக்கிட்டு இருங்கன்னு சொன்னதையும் காதுல போட்டுக்கல நீங்க. அவன் வரதா இருந்தா நான் ஏன் அங்க போறேன்? வரது உனக்கு தெரியாதடா. வாழ்ந்து கெட்ட மனநல பேருக்கு தான் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குமே தவிர அவன் ஒரு செத்த பணம்டா. வெங்கட் இப்ப அப்படிதான் ஆயிட்டான். வெளியில தலை காட்டுறதில்ல, யாரையும் பார்க்கவும் கூச்சம். கீழே விழுந்தவனை கை தூக்கி விடுறவங்களை விட அவனுக்காக தொலைவுல நின்று அனுதாபப்படுறவங்க தான் ஏராளம். அந்த அனுதாபமே சம்பந்தப்பட்டவனை நோகடிக்கும் அம்புகளாக மாறிடுது. வெங்கட்ராம ஒரு நேரத்துல வசதியா வாழ்ந்தவன், பெரிய சம்பளத்துல வேலை பார்த்தவன். வீட்டில் எப்போதுமே உலை கொதித்து கொண்டே இருக்கும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு பேதமில்லாம வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, கை செலவுக்கு பணம்னு அள்ளி விடுவான். அவனால உதவி பெற்று படிச்சு மேல வந்தவங்க நிறைய. உறவுன்னு சொல்லிக்கிட்டு கடன் கைமாத்துன்னு கணக்கில்லாம வாங்கிட்டு போனவங்க நிறைய பேர். அளவுக்கு அதிகமா பணத்தை இறைச்சிட்டதால வீட்டு பொருளாதாரம் சுருங்கிடுச்சு. அப்புறம் குடும்பத்துல குழப்பம் வந்தது. பிள்ளைங்களுக்குள்ள சண்டை சச்சரவு, பாக பிரிவினை. ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ள எல்லாமே காலி. ஓட்டாண்டி ஆகிட்ட மனுஷனை அவர் மனைவி கூட கை விட்டுட்டா. ஆமா, இறந்து போயிட்டா. பையன்கள் அவன் அவன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு போயிட்டானுங்க. தொடர்பு இல்லை. பணம் கையில் இருக்கும்போது வந்த கூட்டம் எல்லாம் அற்ற குளத்து அருநீர் பறவைகள் போல இப்ப அவன் தனி மரம். பென்ஷன் பணத்துல தான் பொங்கி தின்னுக்கிட்டு ஏகாந்தத்துல பரிதாபமா உட்கார்ந்துகிட்டு இருக்கான். நல்லா இருந்த காலத்தை நினைச்சு பார்த்து உள்ளுக்குள்ள ஏங்கி போறான். நாம ரொம்ப காலமா வெளியூர்ல இருந்ததால இங்க நடந்ததெல்லாம் தெரியல. இங்க வந்த பின்பு ஒரு நாள் வெங்கட்டு நினைவு வந்து தேடி போன போதுதான் அந்த பரிதாபத்தை பார்த்தேன். என்னை பார்த்ததும் குழந்தை மாதிரி ஒரு துள்ளல் மகிழ்ச்சி. என் வருகை அவனுக்கு சந்தோஷத்தை தருது. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறது போது அவன் பழைய நினைவுகளிலிருந்து விடுபட்டு கொஞ்சமாவது ரிலாக்ஸா இருக்கான். என்னால் அவனுக்கு ஆறுதல் கொடுக்க முடியாதுன்னு முடியுதுன்னு நினைக்கும் போது எனக்கே சந்தோஷமா இருக்கு. இது என் பால்ய நண்பனுக்கு செய்யறத சேவைன்னு நினைச்சுக்கிறேன்டா பரத், தப்பா சொல்லு என்று கேட்டா.
ஒன்னும் சொல்லாமல் கதவை திறந்து உள்ளே போன பரத் வீட்டில் மறந்து விட்ட ஃபைலை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்தான். வாங்கப்பா போகலாம் என்று சொன்னான். எங்க என்று கேட்காமல் பைக்கில் அமர்ந்தான். அவன் பக்கத்து தெருவில் உள்ள வெங்கட்ராமன் வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தி இறங்கிக்குங்க என்றான். ரொம்ப நன்றிடா என்று இறங்கி கொண்டார். பைக் போனதும் வெங்கட்ராமா என்று அழைத்து கொண்டே உள்ளே போனார். பயந்துட்டேன், உன் பையன் கோவிச்சுக்கிட்டானோ, இனி உன்னை அனுப்ப மாட்டானோன்னு. என்னால உனக்கு இடைஞ்சல்னு நினைச்சுக்கிட்டு தான் என் மேல கோபப்பட்டான். அப்படி இல்லை, ரெண்டு பேரும் பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு சந்தோஷமாதான் பொழுது போக்குறோன்னு சொல்லி புரிய வச்சேன். அப்படின்னா சரின்னு கொண்டு வந்து விட்டுட்டு போறான். பேப்பர் படிக்கலாமா, சதுரங்கம் ஆடலாமா? பேப்பர்ல எப்பவும் கொலை கொள்ளை கற்பழிப்பு, சதுரங்கம் ஆடலாம் என்று செஸ் போர்டு கொண்டு வந்தார் வெங்கட்ராமன். அடுத்து வந்த நிமிடங்களில் யானைகளும் குதிரைகளும் இங்கும் அங்கும் நகர துவங்கின என்றான்.